இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எட்ஸினா ஃபஸ்ட்டு என்னன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி டிஜிட்டல் ப்ராடக்ட்னா என்னலாம், இதெல்லாம் டிஜிட்டல் ப்ராடக்ட்டு, அது எதுலெல்லாம் சேல் பண்ணலாம், டிஜிட்டல் ப்ராடக்ட்னா என்ன, எதில் எதெல்லாம் சேல் பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். எட்ஸிங்கிறது ஒரு வெப்சைட். அது வந்து எப்படின்னா அமேசானு, ஃப்ளிப்கார்டு அந்த மாதிரி இருக்கிற ஒரு சாதாரணமான வெப்சைட் தான். அதுலேருந்து நம்ம எந்த மாதிரி வெப்சைட்னா எல்லா கண்ட்ரிலையுமே இருக்குது. ஃப்ளிப்கார்டு இந்த அமேசான் இருக்க மாதிரி எல்லா கண்ட்ரிலையுமே இருக்குது. அமேசான்லனா நீங்கள் வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே ஒவ்வொரு வெப்சைட் இருக்குது. அமேசானுக்கு யூஎஸ்க்கு வந்து Amazon.com, இந்தியாவுக்கு வந்து Amazon.in அப்படின்னு 2-3 வெப்சைட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அமேசானில் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே நீங்கள் தனித்தனியாக செல்லர் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணால் மட்டும்தான் அமேசானில் செல் பண்ண முடியும். அதே இது நீங்கள் எட்ஸினா ஒரே வெப்சைட்டில் நீங்கள் போட்டு இருக்க எல்லா கண்ட்ரிக்குமே நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். எட்ஸியில் டிஜிட்டல் ப்ராடக்ட்டும் பண்ணிக்கலாம், ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டும் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் ப்ராடக்ட்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு டிஜிட்டல் ப்ராடக்ட்னா இப்போ என்ன பார்க்கலாம். டிஜிட்டல் ப்ராடக்ட்னா இ புக்ஸ், அதாவது இப்போ ஒரு புக்கை நீங்கள் ஃபிசிக்கலாக புக்கை வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக செல் பண்ணுறீங்கன்னா அதான் டிஜிட்டல் ப்ராடக்ட், சாரி அதான் ஃபிசிக்கல் ப்ராடக்ட். இப்போ ஒரு ஃபிசிக்கலாக உங்கள் கையில் ஒரு புக் இருக்குது, அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை யாருக்கோ ஒரு சேல் பண்ணுறீங்கன்னா அது வந்து ஃபிசிக்கல் ப்ராடக்ட் நீங்கள் ஒரு சேல் பண்ணுறீங்க. அதே இது டிஜிட்டல் ப்ராடக்ட்னா இப்போ அந்த புக்கையே நீங்கள் ஒரு ஃபோட்டோவாக எடுத்து பிடிஎஃபாக போட்டுக்கோங்க. ஒரு 50 பக்கம் ஒரு புக்கு இருந்ததுன்னா அந்த 50 பக்கையுமே ஃபோட்டோவாக எடுத்து பிடிஎஃபாக போட்டிங்கன்னா அதான் டிஜிட்டல் ப்ராடக்ட். ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டுக்கும் டிஜிட்டல் ப்ராடக்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, ஃபிசிக்கல் ப்ராடக்ட்னா நீங்கள் ஒரு புக்கு வச்சுருந்தா அந்த ஒரு புக்கை ஒருத்தருக்கு மட்டும் தான் சேல் பண்ண முடியும், வேறு யாருக்குமே சேல் பண்ண முடியாது. ஒரு புக்கை ஒரு எத்தனை புக்கு நீங்கள் ஸ்டாக் வச்சுருக்கீங்களோ அது வரைக்கும் மட்டும்தான் உங்களால் சேல் பண்ண முடியும். டிஜிட்டல் ப்ராடக்ட்டுங்கிறது அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பிடிஎஃபாக எடுத்துட்டீங்க, அதே பிடிஎஃப் ஒரே பிடிஎஃப் வச்சு நீங்கள் நிறைய சேல்ஸ் பண்ணலாம். ஒரு 100 பேர் 200 பேருக்கு வரைக்குமே அந்த பிடிஎஃப்பை நீங்கள் சேல் பண்ணலாம். உங்கள்கிட்ட புக்கு வாங்குறதுக்கு பதில் அதெல்லாம் நிறைய ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரே ஒரு புக்கை மட்டும்தான் பிடிஎஃபாக எடுத்தீங்க. அதே இது நீங்கள் ஃபிசிக்கல் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஒரு புக்கு ஒருத்தருக்கு தான் செல் பண்ண முடியும். நீங்கள் பிடிஎஃபாக போட்டதுனால இப்போ எத்தனை இருக்குது, 100 பேர் 200 1000 பேருக்குனாலும் சேல் பண்ணலாம். நீங்கள் அந்த புக்குக்காக நீங்கள் ரெடி பண்ணது வந்து நீங்கள் ரெடி பண்ணது ஒரே ஒரு புக்கு மட்டும்தான். அந்த புக் வந்து இப்போ நீங்களாக ரெடி பண்ண புக்குனா அந்த புக்கு ஒரு புக்கு தான் ரெடி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வேறு எந்த ஒரு காஸ்ட்டுமே கிடையாது. டிஜிட்டலாக நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோ மட்டும்தான் பிடிஎஃபாக மாற்றினது மட்டும்தான் உங்கள் வேலை. அந்த ஒரு பிடிஎஃபையே நீங்கள் நிறைய பேருக்கு சேல் பண்ணலாம். ஆனால் ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டுங்கும்போது அதை நீங்கள் பிரிண்ட் பண்ணணும், அதை மறுபடியுமே பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் சேல் பண்ணணும். அது வந்து உங்களுக்கு காஸ்ட் தான் இன்னும் அதிகமாகும். ஸோ இது வந்து டிஜிட்டல் ப்ராடக்ட்டுக்கும் ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸே தான். ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டுங்கிறது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டிஜிட்டல் ப்ராடக்ட்டுங்கிறது ஒரு டைம் மட்டும் நீங்கள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரெடி பண்ணுற ஒரு ப்ராடக்ட் தான் டிஜிட்டல் ப்ராடக்ட். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். நீங்கள் ஃபிசிக்கல் ப்ராடக்ட் செல் பண்ணலாமா டிஜிட்டல் ப்ராடக்ட் செல் பண்ணலாமான்னு கேட்டால் அது உங்களோட ப்ரிஃபரன்ஸ் பொறுத்து. உங்களுக்கு டிஜிட்டல் ப்ராடக்ட் ரெடி பண்ண முடியும், உங்களால் நிறைய டிஜிட்டல் ப்ராடக்ட் பண்ண முடிஞ்சால் பெட்டர் டிஜிட்டல் ப்ராடக்ட்டே பண்ணிக்கோங்க. ஏன்னா டிஜிட்டல் ப்ராடக்ட்டில் தான் நமக்கு நிறைய ப்ராஃபிட் இருக்கும். ஒரே ப்ராடக்ட் ரெடி பண்ணி நிறைய பேருக்கு செல் பண்ணலாம். ஆனால் ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி செல் பண்ண முடியாது. நீங்கள் ப்ராடக்ட் ரெடி பண்ணிகிட்டே இருக்கணும், ஸ்டாக் இறக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ மட்டும்தான் உங்களால் ஃபிசிக்கல் ப்ராடக்ட் செல் பண்ண முடியும்.
உங்களால் அதை பண்ண முடியும். உங்கள்கிட்ட ரெகுலராக ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கணும்னா நீங்கள் ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டும் பண்ணலாம். இந்த Etsy மாதிரியே நிறையா பிளாட்ஃபார்மும் இருக்குது. இப்போ eBay அந்த மாதிரி இடத்துலையும் நீங்கள் டிஜிட்டல் ப்ராடக்ட் செல் பண்ணலாம். ஆனால் டிஜிட்டல் ப்ராடக்ட் வந்து Etsy-யில் தான் கொஞ்சம் நிறைய நிறைய பூஸ்ட் இருக்குது, நிறையா சேல்ஸும் ஆகுது. அதான் நிறைய பேர் வந்து Etsy-யில் செல் பண்ணுறாங்க. அதான் Etsy வந்து இவ்வளோ பாப்புலராக இருக்க ரீசனும் அதுதான். இது டிஜிட்டல் ப்ராடக்ட்டில் வேறு என்னெல்லாம் செய்யணும்னா புக்கு, இந்த இ புக்கு, அதுக்கடுத்து கேன்வா எடிட். கேன்வா எடிட்டில் என்ன மாதிரிலாம் சொல்லலாம்னா, இப்போ நீங்கள் ஒரு டைரி இல்லை ஒரு நோட் புக்குக்கே முன்னாடி உள்ள பேப்பர் இருக்கும்ல, அதாவது இப்போ நம்ம மைக்ரோ நோட் புக் எடுக்கும்போது முன்னாடி ஒரு பேப்பர் ஒரு லைன் சிம்பிள் போட்டு அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணி உள்ள ஒரு 10 பேப்பர் வச்சு அதை ஒரு நோட் புக் அப்படின்னு ஒரு நீங்கள் அதையுமே சேல் பண்ணலாம். இல்லை இன்னும் வேறு ப்ராடக்ட்னா டெய்லி பிளானரு, இல்லை வீக்லி பிளானரு, இல்லைனா ஜிம்முக்கு போகிறவங்க அவங்க அந்த இதுக்குள்ள பிளானரு. பிளானர்னால் இப்போ நம்ம ஒரு டைரியில் எழுதுவோம் தெரியுமா, டைரி கிட்டத்தட்ட டைரி மாதிரி தான். ஒரு ஒன் டேக்கு நான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணணும், இதான் என்னோட ரோல், அந்த மாதிரி ரெடி பண்ணுறது தான் பிளானர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியுமே நீங்கள் அதை டிசைனாக ரெடி பண்ணணும். டே 1, டே 2, டே 3ன்ட்டு அந்த மாதிரி டிசைனாக ரெடி பண்ணுறது தான் பிளானர்னு சொல்லுவாங்க. நான் அதையும் நீங்கள் ரெடி பண்ணி வேணாலும் சேல் பண்ணலாம். மேக்ஸிமம் டிஜிட்டல் ப்ராடக்ட்டுங்கும்போது உங்கள் ப்ராடக்டாக இருக்கணும், வேற ஒருத்தர் ப்ராடக்ட்டை நீங்கள் சேல் பண்ணக்கூடாது. ஏன்னா வேற ஒருத்தர் ப்ராடக்ட்டை நீங்கள் சேல் பண்ணும்போது அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அது ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே மாறலாம். ஸோ அதை நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் ப்ராடக்ட் நீங்கள் ரெடி பண்ணுற ப்ராடக்ட்டை மட்டும் டிஜிட்டலில் சேல் பண்ணுங்கள், வேற ஒரு ப்ராடக்ட்டை சேல் பண்ணாதீங்க. நீங்கள் சப்போஸ் இந்த இதில் உங்களுக்கு எப்படிலாம் ரெடி பண்ணணும்னு நினச்சா நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது. நம்ம அப்கமிங் வீடியோஸ்லையுமே ரெண்டு வேறு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். வெட்டிங் கார்ட்ஸும் நீங்கள் பண்ணலாம். வெட்டிங் கார்ட்ஸ் வந்து நீங்கள் இப்போ நம்ம வெட்டிங் இன்விடேஷன் அடிப்போம்ல, அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வெட்டிங் இன்விடேஷன் வேணும் அந்த மாதிரி அடித்து அதை பிரிண்ட் பண்ணாலே அது ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டாகவே நீங்கள் டிஜிட்டல் ப்ராடக்டாகவே பண்ணலாம். இது மாதிரி டிஜிட்டல் ப்ராடக்ட் வந்து நிறையா இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு டிஜிட்டல் ப்ராடக்ட் என்னென்ன டிஜிட்டல் ப்ராடக்ட்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு நான் வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ தான் அப்படி பண்ணிக்கிட்டே இருப்போம். Etsy பற்றி ஃபுல் வீடியோஸும் Etsy-யில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.